சிம்ம ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம tarot card reading மூலயமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பதிவுல நாம உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ஃபினான்ஷியல் பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மை நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான உங்க ராசிக்கான பலன்கள் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நீங்க உங்களுடைய பலன்களை பார்த்துட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும் விதமா ஹாப்பி நியூ இயர் ஆர் நன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முன்னாடியே நன்றி சொல்லிடுங்க. ஏன்னா வந்து இந்த வருடம் நல்ல விஷயங்கள் வர்றதுக்காகவும் நன்மைகள் சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காகவும் முன்னாடியே பிரபஞ்சத்துக்கு வந்து நன்றி சொல்லுங்க. இந்த ஆண்டை நன்றி சொல்லி சந்தோஷத்தோட welcome பண்ணுங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக கமெண்ட்ல நீங்கள் டைப் பண்ணி அண்ட் இந்த ஆண்டுக்கு உங்களுக்கான விஷஸ் கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. அண்ட் இந்த மாதிரியான ஒரு பர்சனலைஸ்டு ரீடிங் உங்களுக்கு வேணும், ஹீலிங் வேணும் and tarot card reading classes பற்றி தெரிஞ்சுக்கணும், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கான சர்வீஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நிறைய விதமான ஹீலிங்ஸும் அண்ட் ஸ்பிரிச்சுவல் டாபிக்ஸும் அதில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆல்சோ மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸும் அதில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த சேனலை நீங்கள் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் சேனலோடைய அபவுட்டில் கொடுத்துருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஆட் ஆகிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல் இல்லாமல் மற்ற சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ், ப்ரெடிக்ஷன்ஸும் அதில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஹீலிங் கிறிஸ்டல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, எனர்ஜைஸ் கிறிஸ்டல்ஸ் வேணும்னா அதுக்கும் நீங்கள் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கையாலே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே. அண்ட் நம்ம முதல் முதல் தயார் பண்ண Murugar tarot deck, Murugar message deck, இந்த டெக் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட நீங்கள் முருகர் டெக்கை வந்து புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ நம்ம உங்க ராசிக்கான ரீடிங்குள்ள போயிடலாம். ஸோ சிம்ம ராசி ஃபர்ஸ்ட் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். சிம்மராசி உங்களுக்கு இந்த வருடம் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி வருது. ஸோ ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய வருடமா இருக்க போகுது. நிறைய பேர் வந்து தொழில் ஆரம்பிப்பீங்க, அந்த தொழில் வந்து ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஆல்ரெடி ஒரு தொழில் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில்ல ஒரு சக்சஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதுல வந்து நிறைய பேருக்கு உங்க பார்ட்னர்ஸோட சேர்ந்து பண்றது, ஒண்ணு உங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃபோட சேர்ந்து செய்யக்கூடிய அந்த பிஸ்னஸ் ஆனது நல்ல வந்து ஒரு டெவலப் ஆகும் இந்த வருடம். ஆர் ஆப்போசிட் ஜெண்டரோட ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஒரு தொழில் பண்றீங்கன்னா ஸோ அதுவும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போகக்கூடிய வருடமா இது வந்து இருக்க போகுது. அண்ட் உங்களுடைய தொழில் ஆர் வேலையை எப்படி சக்சஸ் பண்ணலாம், ஸோ என்ன பண்ணா என்னோட வேலையில பெரிய ப்ரமோஷன் எனக்கு கிடைக்கும், பெரிய பொசிஷன் கிடைக்கும், என்னோட பாஸை வந்து நான் வந்து எனக்கு மேபி கைக்குள்ள வச்சுக்க முடியும், என் பாஸ் வந்து எனக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுப்பாரு, என்ன செஞ்சா அது நடக்கும், அதை வந்து செய்வீங்க, அதை சக்சஸ்ஃபுல்லா செய்வீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வருடமா இருக்க போகுது. நிறைய பேருக்கு எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பர்சன் வேணும் அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான பர்சன் வருவாங்க. அது most of all opposite gender தான் வருவாங்க. ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க. இப்போ நீங்க ஒரு பாயா இருக்கிறீங்கன்னா ஒரு கேர்ள் அந்த மாதிரி. ஓகே, ஸோ நீங்க ஒரு உமனா இருக்கிறீங்கன்னா ஒரு மென் வருவாங்க, ஆப்போசிட் ஜெண்டர்ல இருந்து அந்த ஃபினான்ஷியல் பார்ட்னர் வந்து வருவாங்க. நான் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றேன், நீங்க வந்து பிஸ்னஸ் நல்லா டெவலப் பண்ணுங்க, சேர்ந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஏதோ ஒரு வகையில ஒரு சக்சஸ் இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சே தீரும். உங்களோட வேலை பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள்ல, உங்களோட துறைகள் சார்ந்த விஷயங்கள்லயும் கண்டிப்பா ஒரு அங்கீகாரம், ஒரு சக்சஸ், இதனால உங்களுக்கு பணம் சார்ந்த ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு செட்டில் டவுனான ஒரு வாழ்க்கை, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இந்த வருடம். அதற்கான ஒரு பிரார்த்தம் இருக்கு, அதற்கான சில விஷயங்கள் ஸ்ட்ராங்கா நடக்கும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ சிம்ம ராசி உங்களுக்கு இந்த வருடம் பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம ராசி உங்களுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு புதிய நியூ பிகினிங்கா இருக்க போகுது. இது வரைக்கும் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் அனுபவிக்கவே இல்லையே, இப்படி ஒரு விஷயம் இருக்கே, நம்மளுக்குலாம் அதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சோம், ஆனா நம்மளுக்கு இப்படி நடக்குதே, அந்த மாதிரியான ஒரு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். இப்போ நீங்க ஆல்ரெடி நல்ல வெல் செட்டில்டா இருக்கீங்க, பணம் பொருள் சார்ந்த விஷயங்களை ரொம்ப வெல் செட்டில்டா இருக்கீங்கன்னா அப்ப நீங்க கவனமா இருக்கணும். இது வரைக்கும் நான் வந்து தோல்வியே பார்த்ததில்ல, நான் ஏமாற்றத்தைய லாஸையே பார்த்ததில்ல, மிகப்பெரிய லாஸ்லாம் நான் பார்த்ததில்ல, எல்லாமே கரெக்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வருடம் கவனமா இருக்கணும். ஏன்னா பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புதிய விஷயத்த பார்க்க போறீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத விஷயத்த பார்க்க போறீங்க. அப்ப அது பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. ஓகே, ஸோ நெகட்டிவே நான் பார்த்தது இல்லைன்னா அப்ப நீங்க கவனமா இருக்கணும். You should careful. Okay, நான் பாசிட்டிவே பார்த்தது இல்லை, எப்பவுமே நெகட்டிவா தான் இருக்கு, எவனா வந்து ஏமாத்திட்டு போயிடான் அப்படின்னு இருக்கவங்களுக்கு நம்மளை ஏமாத்துவான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்ம யார்கிட்டயும் ஏமாறாம நம்மளுக்கும் வந்து இந்த அளவுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் சூப்பரா குயிக்கா நடந்துகிட்டு இருக்கே அப்படின்றத வந்து நீங்க பார்க்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். அண்ட் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சுமூகமா போகும். இப்போ பேங்க் லோன் எடுக்கிறது, ஹவுசிங் லோன் எடுக்கிறது, பிஸ்னஸ் லோன் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவரா போகும். அண்ட் யூனிவர்ஸும் உங்களுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வாய்ப்புகளையும் நல்ல பிளெஸிங்ஸையும் இந்த வருடம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ சிம்ம ராசி உங்களுக்கு இந்த வருடம் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப மெச்சூரிட்டியா ஹேண்டில் பண்ணணும், ரொம்ப தீர்க்கமான முடிவுகள் எடுக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய பேர் சிம்மராசியில இருக்கவங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, உங்களுக்கு கேட்க பிடிக்காம இருக்கும், என்ன மேம் இப்படிலாம் சொல்றீங்கன்னு, பட் சில பேருக்கு அந்த விஷயங்கள் இருக்கு. சில பேர் ஆல்ரெடி அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்கன்னா ஸோ அதில் ரொம்ப தீர்க்கமா நீங்க முடிவெடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்கு. அண்ட் கண்டிப்பா உங்களை தேடி இப்போ சிங்கிளா இருக்கவங்களுக்குலாம் உங்களை தேடி ப்ரொபோசல்ஸ் வரும். இல்லை நீங்க எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கும், ஒன் சைட் லவ் பண்றேன், அவங்கள வந்து ப்ரொப்போஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா நீங்க அதை எப்படி ப்ரப்போஸ் பண்ணா அது சரியா இருக்கும், அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அதை யோசிச்சு முடிவெடுத்து அந்த ப்ரப்போசலை கொடுத்தீங்கன்னா மேபி அது கிளிக் ஆக வாய்ப்பு இருக்கு. அண்ட் அதுல யாராவது உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி ஹெல்ப் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. ஒரு லைக் ஒரு தூதுவர் மாதிரி ஹெல்ப் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மேரேஜ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க பார்ட்னர் கிட்ட எதுவாக இருந்தாலும் உங்க பார்ட்னர் கிட்ட ஒன் டு ஒன் நீங்க பேசி தீர்த்துக்கோங்க. வெளியால வந்து கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்குள்ள இருக்கிற சண்டையா இருக்கட்டும், உங்களுக்குள்ள இருக்கிற அந்யோன்யமா இருக்கட்டும், இதை வெளியே ஷேர் பண்ணாம இருக்கிறது நல்லது இந்த வருடம் அப்படின்ற மாதிரி இருக்கு. மேற்கொண்டு மேஜரான டெசிஷன் எடுக்கிறீங்கன்னா மெச்சூரிட்டியா அதை யோசிச்சு ஹேண்டில் பண்ணி எடுத்தா அதுவும் நல்ல விதமா இருக்கும். ஸோ சிம்ம ராசி இந்த வருடம் நீங்க எந்த விஷயங்கள்லாம் கைவிட்டா உங்களுக்கு நல்ல விதமா இருக்கும், நல்லதா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி நீங்க எந்த விஷயத்த கைவிடணும் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் பயாஸ்டா இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒரு வித மாதிரி இருக்கிறது, இன்னொருத்தருக்கு வேற மாதிரி இருக்கிறது. ஓகே, ஒருத்தருக்கு நல்லவங்க மாதிரி இருக்கிறது, ஒருத்தவங்களுக்கு அப்படியே கெட்டவங்க மாதிரி இருக்கிறது, இந்த விஷயங்கள் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் சமமா நியூட்ரலா இருக்கணும், ஹானஸ்டா இருக்கணும். உங்களுக்கு நீங்க ஹானஸ்டா இருக்கணும், மற்றவங்களுக்கும் நீங்க ஹானஸ்டா இருக்கணும். ஸோ நேர்மையா இருக்கணும், நேர்மையா பேசணும். இது கண்டிப்பா வந்து நீங்க யூஸ் பண்ணணும். அதுக்கு வந்து மிகப்பெரிய தடையே வந்து நீங்க ஒருத்தரை ஒரு மாதிரி பார்ப்பீங்க, இன்னொருத்தரை இன்னொரு மாதிரி பார்ப்பீங்க.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குயிக்காக வந்து அந்த இமோஷன்ஸை மாற்றிக்கிட்டே போவீங்க. அப்படிலாம் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் கைவிடணும். அது எப்படின்னா, எக்ஸாம்பிள் வந்து ரெண்டு மாதம் ஒருத்தரோட நல்ல ஒரு பழக்கத்தில் இருப்பீங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கில் இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ரெண்டு மாதம் வந்து வேற யாருன்னா புதுசாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட அப்படியே ரொம்ப அட்டாச் ஆவீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான இமோஷ்னல் அந்த ஸ்டாட்டிக்ஸ் இருக்குல்ல, அது டக்கு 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 டக்குன்னு மாறிக்கிட்டே போகிறது, அந்த விஷயங்களை நீங்கள் ட்ராப் பண்ணணும். எப்பவுமே நியூட்ரலாக இருக்கணும், எப்பவுமே பேலன்ஸ்டாக இருக்கணும். ஓகே, ஸோ எதையும் எக்ஸ்ட்ரீமாக ஏற இறக்க அப்படி கொண்டு போகக்கூடாது. அப்படியான ஒரு கேரக்டர் இருக்குன்னா அதை நீங்கள் கைவிடணும் அப்படின்னு இருக்கு. ஸோ சிம்மராசி, இந்த வருடம் நீங்கள் எந்த விஷயத்த கையில் எடுத்தா நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும், நல்லா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சிம்மராசி எந்த விஷயம் கையில் எடுக்கணும்னா கம்யூனிகேஷன்ஸ் எடுங்க. கம்யூனிகேஷன் ப்ராப்பராக இருக்கணும். அந்த அந்த கம்யூனிகேஷனில் இப்போது இன்னொன்று என்னன்னா, புதிய நபர்கள்கிட்ட உங்களுடைய ப்ரைவேசியான விஷயங்களை சொல்லாதீங்க, உங்களுடைய சீக்ரெட்ஸை சொல்லக்கூடாது. இது ஒன்று வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அண்ட் கம்யூனிகேஷன், புதிய ப்ராப்பரான கம்யூனிகேஷன் வந்து நீங்கள் மேக் பண்ணும் போதும் ஸோ அப்பயும் உங்களுடைய சீக்ரெட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. அண்ட் இன்னொன்று, மற்றவங்களோட கம்யூனிகேட் பண்ணும் போது உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை அப்சர்வ் பண்ணுங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இன்ட்யூஷன் நாலேஜ், இன்னர் விஸ்டம் அதிகமாகும். ஸோ அதனால உங்களுக்கு வாய்ப்புகளை நீங்கள் தேடி போக வேண்டாம், உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்களே வர வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நன்மையும் உங்களுக்கு வந்து நடக்கும் இந்த வருடம் அப்படின்னு இருக்கு. ஸோ சிம்மராசி உங்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நியூ இயர் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய இந்த வருடத்துக்கான வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நடக்கும் என்ற நம்பிக்கையோட உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.